Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றியே. வாஸ்து விஷயத்தில் மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற இல்லம் எது அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்கிறது. தெற்கு மேற்கும் சாலைகள் வந்தால் தோஷம், தெற்கு மேற்கும் சாலைகள் இருக்கக்கூடாது, வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து கட்ட வேண்டும், அப்புறம் கிழக்குலேயோ வடக்குலேயோ சாலைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து மக்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தளவில் மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற மனையாக, மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற ஒரு மனையாக எந்த மனை அப்படின்னு சொன்னால், நான்கு பக்கமும் சாலைகள் இருக்கிற மனை, நான்கு பக்கமும் சாலைகள் இருக்கிற மனை, நான்கு பக்கமும் சாலைகள் இருக்கிற மனை மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற மனையாக இருக்கும். சொல்லுவாங்க, மேற்கு மேற்கும் இங்கே சாலைகள் செல்கிறது, தென்மேற்கு காலியாக இருக்கிறது இந்த இடம், வடமேற்கு காலியாக இருக்கிறது, தென்கிழக்கு காலியாக இருக்கிறது, இது காலியாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது தவறு, இது பாதி தவறு பாதி நல்லது, இது பாதி தவறு பாதி நல்லது. இப்போது தென்கிழக்கு, இப்போ வந்து வடகிழக்கு உச்சம், இரண்டு பக்கம் வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கம் உச்சம், தென்மேற்கு ரெண்டு பக்கம் நீச்சம், தென்மேற்கு மேற்கில் இங்கே காலியிடம், இங்கே சாலை செல்கிறது, இந்த சாலை இங்கே செல்கிறது, வடமேற்கில் சாலை செல்கிறது, இது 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 மைனஸ், இது மைனஸ், இது ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது மைனஸ், இது மைனஸ், இது மைனஸ், இது மைனஸ், இது ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லுவோம், இது மைனஸ் அப்படின்னு சொல்லுவோம், இது ப்ளஸ்ஸு, இது ப்ளஸ்ஸு. ஆக இப்படி இருக்கிறதுல பாதி நல்லதாகவும் பாதி கெட்டதாகவும், பாதி முழுவதும் கெட்டதாகவும் முழுவதும் நல்லதாகவும், பாதி கெட்டது பாதி நல்லதாகவும் இருக்கக்கூடிய இந்த சாலையில் எப்படி நமக்கு யோகத்தை செய்யும்? இது தெருப்பார்வை வரும், இந்த இடத்துல தெருப்பார்வை வரும், இந்த இடத்துல தெருப்பார்வை வரும், இந்த இடத்துல முழுவதும் முழுவதும் தெருப்பார்வையில் அடிபடும். அப்போ இது எப்படி செய்யும்னு சொன்னால், இந்த இடத்துல தெருக்குத்துக்கள் என்பதே முழுக்க முழுக்க எங்களை போல் இருக்கிற வாஸ்து நிபுணர்கள் ஏமாற்று வேலைன்னு கூட நான் சொல்லுவேன். தெருக்குத்துக்கள் அப்படிங்கிற பெயரெல்லாம் கிடையாதுங்க. தெருப்பார்வை அப்படிங்கிற பெயர் எங்கு காலியிடம் வைத்திருக்கிறது, எங்கு காலியிடம் இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு புரிந்துணர்வை நீங்கள் தெரிந்து ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டால் வாஸ்துவில் எல்லாமே உங்களுக்கு உள்ளே வந்துடும் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த வகையில் இங்கு காலியிடம் இருக்கிறது, இங்கும் காலியிடம் இருக்கிறது, இங்கு காலியிடம் இருக்கிறது, இங்கும் காலி இருக்குது. அப்போது நான்கு பக்கமும் சம சதுரமாக சம காலியிடங்களை வைத்திருக்கிற மனை இது எந்த விதமான தீய குற்றங்களையும் செய்யாத மனையாக தான் இருக்கும். என்னை சொன்னாலும் நம்ம ஆத்மார்த்த குருவாக இருக்கக்கூடிய ஐயா திருப்பதி ரெட்டி ஐயா அவர்கள், அவங்க தான் திருப்பதி ரெட்டி ஐயா அவங்க தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து வாஸ்துகளுக்கும் குருநாதர். உண்மையாக வாஸ்து சொல்லுகிற மனிதர்கள் அனைவர்களுக்குமே குருநாதர்கள். ஜோதிடத்தை அடிப்படையாக வாஸ்து சொல்கிற மனிதர்களுக்கு திருப்பதி ரெட்டி ஐயா வந்து குருநாதர் கிடையாது. ஆக இந்த இடத்துல வாஸ்துவை அடிப்படையாக கொண்டு, வாஸ்து மட்டும் பூமியை அடிப்படையாக கொண்டு, பூமியின் காந்த விசையை அடிப்படையாக கொண்டு வாஸ்து பார்க்கிற வாஸ்து மனிதர்களுக்கு குருநாதராக இருக்கக்கூடிய திருப்பதி ரெட்டி அவர்களுடைய இல்லம், புரதட்டூரில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லம் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய இல்லம் தான். அவருடைய இல்லத்திற்கு நான் சென்றிருக்கிறேன். அதற்காகத்தான் இந்த பதிவு. ஒரு பயண விஷயத்தில் அவர் வீட்டை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு நான் சென்றிருக்கிறேன். அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் வாஸ்துவில் நம்பர் 1 ஒரு வீடாக செயல்படும் என்பது திண்ணம். வாய்ப்பு இருக்கிற மக்கள் இதுபோல் இடத்தை வாங்கி அல்லது நீங்களாகவே சாலை அமைப்பை உருவாக்கி வீட்டை அமைத்துக் கொள்வது சாலச் சிறந்தது என்பேன். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.